ஆனைமலை அடுத்த சோமந்துறை சித்தூர் பகுதியில் ஆமை வேகத்தில் நடைபெறும் மேம்பால பணிகளால் மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். பாதை கரடுமுரடாக இருப்பதால் உயிர் பயத்தோடு செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் பாலத்தின் கட்டுமான பணிகள் எப்போது முடியும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இது பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வெற்று விளம்பரங்களுக்கும் வீண் செலவுகளுக்கும் கட்சி நிகழ்ச்சிகளுக்கும் அதீத முக்கியத்துவம் அளிக்கும் விளம்பர திமுக அரசு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களில் போதிய கவனம் செலுத்தவில்லை. மக்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றி அவர்களின் கோரிக்கைகளை பூர்த்தி செய்வதில் இந்த அரசு அலட்சியம் காட்டுவது தமிழகம் முழுவதும் அரங்கேறி வருகிறது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது இந்த சம்பவம். கோவை மாவட்டம் ஆனைமலை அடுத்த சோமந்துறை சித்தூரிலிருந்து பொள்ளாச்சி செல்லும் வழியில் பாலாற்றின் குறுக்கே மேம்பாலம் கட்டப்பட்டு வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பால கட்டுமான பணி தொடங்கப்பட்டது. இந்த பணியை ஓராண்டுக்குள் முடிக்க ஒப்பந்தமும் செய்யப்பட்டிருந்த நிலையில் 2 ஆண்டுகளை கடந்தும் ஆமை வேகத்தில் வேலை நடைபெற்று வருகிறது. சோமந்துறை சித்தூரிலிருந்து பொள்ளாச்சி செல்வதற்கு பிரதான சாலையாக இந்த வழி இருக்கிறது. மேம்பாலம் கட்டுவதற்கு முன்பாக கட்டப்பட்டிருந்த தற்காலிக தரைப்பாலம் கடந்த ஓராண்டுக்கு முன்பு ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அடித்து செல்லப்பட்ட தரைமட்ட பாலம் இன்னும் சரி செய்யாமல் இருப்பதாலும் ஆற்றின் குறுக்கே ஆங்காங்கே கட்டுமான பணிக்காக கம்பிகள் மற்றும் கற்களை கொட்டியுள்ளதாலும் பள்ளி மற்றும் கல்லூரிகள் வேலைக்கு செல்பவர்கள் தென்சங்கம்பாளையம் மற்றும் சுங்கம் வழியாக 8 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டு வருகிறது. மேலும் இருசக்கர வாகனத்தில் இவ்வழியாக பயணிக்கும் பொழுது கரடு முரடான பாதைகளை கடந்து உயிர் பயத்தில்தான் கடந்து செல்கின்றனர். தண்ணீர் நிரம்பி குண்டும் குழியுமாக உள்ள சேதமடைந்த தரைப்பாலம் வழியாக பயணிக்கும் போது வாகன ஓட்டிகள் சிலர் கீழே விழுந்து அடிபட்டு காயத்துடன் செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. எனவே பாலாற்றின் குறுக்கே நடைபெற்று வரும் மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சோமந்துறை சித்தூர்லேருந்து பொள்ளாச்சி ரோடு டச் பண்ணணுன்னா 2 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். ஆனால் இப்போ இடையில ஒரு பாலம் ஒன்று கட்டிகிட்ருக்குறாங்க. இந்த பாலம் வந்து ஓராண்டில் முடிக்கிறதா சொல்லிட்டு இன்னும் 2 வருஷத்தும் இருக்கும், 2 வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. இன்னும் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நாங்கள் இப்போ சோமந்துறை சித்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகணுன்னா சங்கம்பாளையம் சுங்கம் வழியாக ஒரு 12 கிலோமீட்டருக்கு மேலே தாண்டிடுதுங்க. இந்த 12 கிலோமீட்டருக்கு மேலே போகும்போது பள்ளிக்கூட குழந்தைங்க சரியான முறையில் பள்ளிக்கூடம் போக முடியல, வேலைக்கு போகிறவங்க சரியான முறையில் வேலைக்கு போக முடியல. ஒரு மருத்துவ உதவி ஒரு 108 போகணுன்னாலும் 12 கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டிய சூழ்நிலை, அவசர சூழ்நிலைக்கு போக முடியாத சூழ்நிலையில் ஏற்பட்டுருதுங்க.
பாலம் கட்டும் பணி முடிவடையாததால் பல கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டியிருப்பதால் நேர விரயம் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே தங்களுடைய கோரிக்கைக்கு விளம்பர திமுக அரசு செவிசாய்த்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.